أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نعبده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்தது அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் என்றும், காரியத்திலே மிக மிக கெட்டது மார்க்கத்திலே புதுமைகளை பிதுகத்துகளை உண்டாக்குவது, வகுல்லு பிதுஅத்தின் லலாலா வகுல்லு லலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு பிதுகத்துகளும் வழிகேடுகள் அனைத்தும் நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும் என அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஒவ்வொரு உரையின் போதும் சஹாபாக்களுக்கு நினைவுறுத்தியதை நானும் உங்கள் முன்னால் எடுத்துரைத்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். ஆரம்பமாக படைத்த ரப்பில் ஆலமீனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் கருணையும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, சமீப காலமாக நாம் கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எங்கு பார்த்தாலும் மரணம். 2 ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளுடைய மார்க்க சொந்தங்களான காசாவிலே மரணம், இப்பொழுது ஓரிரு மாதங்களாக ஈரான் மரணம், இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி எங்கே பார்த்தாலும் மவுத்து, மரண செய்தி வந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாமெல்லாம் முஸ்லீம்கள், இன்னும் சொல்ல போனால் முஹ்மீன்கள், எதை பார்த்தாலும் அந்த நம்மளுடைய கண்ணோட்டம், நம்மளுடைய தொலைநோக்கு மற்றவர்களை காட்டிலும் சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும். சும்மா எல்லாம் படிக்கிறாங்க, நம்மளும் படிக்கிறோம், எல்லாம் மௌத்து செய்தி பார்க்குறாங்க, நம்மளும் மௌத்து செய்தி பார்க்குறோம்னு கடந்து போகக்கூடிய வாழ்க்கை அல்ல நமது வாழ்க்கை. அப்பேற்பட்ட ஒரு தலைவரை நாம் பின்பற்றவில்லை. நாம் பின்பற்றக்கூடிய தலைவர் ஒரு சமுதாயத்தையே மாற்றி காட்டினார் என்பதை தாண்டி ஒரு சமூகத்தையே ஒழுக்க சீலர்களாக கட்டமைத்த ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர் நம்முடைய தலைவர். சமீப காலமாக நம்ம பார்த்தோம், ஒரு ஃப்ளைட்டு 240 பயணிகளை கொண்டு சுமந்து சென்ற அந்த விமானம் விபத்துக்குள்ளானது. அதில் நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹும் ஃபஇன்னஹு முலாகீக்கும். நம்ம ஓடிட்டே இருக்கிறோம், ஓடிட்டே இருக்கிறோம். இங்கிருந்து லண்டன் போய் சம்பாதிக்கணும், துபாய் போய் சம்பாதிக்கணும், அமெரிக்கா போகணும், ஜப்பான் போகணும், ஜெர்மன் போகணும், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹும் ஃபஇன்னஹு முலாகீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்கள் எதை கண்டு விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் நிச்சயம் உங்களை சந்திக்கும். அப்ப இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? 240 பயணிகளை கொன்ற அல்லாஹ் நாடினால் ஒருவனை தப்பிவிட செய்வான். அதுதான் நமக்கு கிடைக்கிற பாடம். அன்னைக்கு போன அத்தனை பேரும் உடல் கருகி மரணம் அடைந்தார்கள். அவ்வளவு பேர் மௌத்தாகி கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே ஒரு உயிரை அதிலிருந்து தப்ப செய்தான். அவன் இறங்கி நடந்து வர்றான். காரணம் என்னன்னு சொன்னா அந்த மரணம் அவனுக்கு அன்று நாடவில்லை. உண்மைதானே? அது அத்தனை பேரும் மௌத்து, விமானிகள் உட்பட பயணிகள் உட்பட சர்வீஸில் இருக்கக்கூடிய எல்லாரும் மௌத்து. இன்னும் தாண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல்ல விழுந்து அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடியவர்களும் மரணம். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனை மட்டும் தப்பி வைக்கிறான்னு சொன்னால் அந்த ஒருவனை கொண்டுதான் நமக்கு பாடம். அவன் நாடினால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளையும் அழிப்பான். நமக்கு நாடலன்னு சொன்னால் நம்மளை அழிக்க மாட்டான். இந்த ஒரு உறுதிமிக்க ஈமான் நம்முடைய உள்ளத்தில் என்றென்றும் இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒருத்தரை பார்த்தாலே சொல்லிடலாம் நோயாளியாக இருக்கிறான், சொல்லாம இல்லையா? கண்கள் சிவந்திருக்கும், உடல் மெலிந்திருக்கும், இல்லை நடையிலையோ அவனுடைய வார்த்தைகளிலேயோ அவனுடைய செயல்களிலேயோ கொஞ்சம் சோர்வடைவான், நோய்வாய்ப்பட்டிருப்பான். அவனை பார்த்தாலே சொல்லிடலாம் இவன் ஒரு நோயாளி.
உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோயை அறிகிறவன் யார்? எனக்கு உள்ளத்தில் ஒரு நோய் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக மனிதருடைய உள்ளத்தில் கருப்பு புள்ளிகள் ஏற்படுது, கருப்பு புள்ளி ஏற்படுது. அந்த பாவத்திற்காக நாம் தௌபா தேடிவிட்டோம் என்று சொன்னால், அந்த பாவத்திற்காக நம் மனம் திருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடிவிட்டோம் என்று சொன்னால் அந்த கரும் புள்ளி அழிந்துவிடும். இல்லை, நம்ம தௌபாவே தேடலை, நம்ம இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில மரணம் நமக்கு வரும் என்ற சிந்தனை இல்லாமல் ஓடிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், பாவத்தின் காரணமாக அந்த உள்ளத்தில் உழக்கூடிய கருப்பு புள்ளிகளால் காரணமாக உள்ளமே கருப்பாக மாறிவிடும். அதற்கு பிறகு அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது என்பது, அதற்கு பிறகு அந்த உள்ளத்தை சீர்படுத்துவது என்பது ஒரு முஸ்லிமுக்கு மிகவும் கடுமையான ஒரு சவால், முடியவே முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு அப்படித்தான் அவர்கள் பாடம் நடத்தினார்கள். அப்பப்போ செய்யக்கூடிய பாவங்கள், தெரியாமல் செய்கிற பாவம், தெரிஞ்சு செய்யக்கூடிய பாவம், அறியாமல் செய்யக்கூடிய பாவம், நம்மளையே அறியாமல் நாம் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளின் காரணமாக ஏற்படக்கூடிய பாவங்களை அப்பப்பவே சஹாபாக்களும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்களும் சரி, அப்பப்பவே தௌபா தேடக்கூடியவர்களாக, அப்பப்பவே மனம் மாறக்கூடியவர்களாக இருந்தார்கள். காரணம், அவர்கள் அப்படித்தான் கட்டமைத்தார்கள். இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய நோய் உள்ள வெளியிருந்தால் தெரிஞ்சிடும், ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய நோய்கள் ஒரு சில பாவங்களை நம்மளே அறியாமல் இருக்கிறோங்கிறது தான் இதில் வேடிக்கையான விஷயம். ஆனால் எனக்கு இருக்கிற நோய், எனக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை எனக்கே தெரியலையே அப்படிங்கிறது தான் இங்கே மிகப்பெரிய ஒரு சவால். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன ஆமனு வ தத்துமஇன்னல் குலூபு திக்ரில்லாஹி அலா பிதிக்ரில்லாஹி தத்துமஇன்னல் குலூப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், நேர்வழி பெறும் அவர்கள் எத்தகையவர் என்றால் அவர்கள் தம் முற்றிலும் ஈமான் கொண்டவர்கள். தத்துமஇன்னல் குலூப், அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் தான் அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறுங்கிறான். அலா பிதிக்ரில்லாஹி தத்துமஇன்னல் குலூப், மேலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டுமே உள்ளம் அமைதி பெறும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறானே. என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய் இன்னைக்கு சரியாயிருச்சா? எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாவம் அல்லாஹ்வால மன்னிக்கப்பட்டுருச்சா? நான் தௌபா தேடுனே, அல்லாஹ் அதை அங்கீகரித்து விட்டானா? தெரியல, தெரியல. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகையில என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்கிறது, ஒருவன் தொழுது விட்டான் என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு முஸ்லீம் அழகிய முறையில் ஒழு செய்து அகத்தையும் முகத்தையும் ஒழுங்குபடுத்தி பணிவுடன் உள்ளட்சத்துடன் தொழுதால் அவர்களுக்கு சொர்க்கம் கட்டாயமாக ஆக்காமல் இருப்பதில்லை. இது எல்லாத்துக்கும் தெரியும். தெரியுமா தெரியாதா? எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ஒழுங்கான முறையில் அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, அவனுக்கு அச்சப்பட்டவர்களாக, அவனுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நாம் ஒழுங்குமுறை செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய பாவங்களை மட்டும் அல்லாஹ் மன்னிப்பதில்லை, சொர்க்கத்தை கடமையாக்காமல் இருப்பதில்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு மனசாட்சி தொட்டு சொல்லுவோம், நம்மளும் தொழுகிறோம், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி வந்து தக்பீர் கட்டிக்கிறோம், இமாம் அவர்கள் சூரா ஓதுறாங்க, ருக்குவுக்கு போகிறோம், சஜிதாவுக்கு போகிறோம், சலாம் கொடுக்கிறோம். நம்முடைய தொழுகையில் அந்த உயிரோட்டம் உள்ள அந்த இரையச்சம் இருக்கா? நம்முடைய தொழுகையில் அந்த உறுதியான ஈமான் இருக்கா? சிந்திக்க கடமைப்பட்டுள்ள நம்ம மற்றவங்க மாதிரி ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம நார்மலான மனிதர்கள் கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், முஃமின்கள். சற்று எதை பற்றி எதை எடுத்தாலும் சற்று ஆழமாக சிந்திக்கக்கூடிய மக்கள். அப்போ நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு நம்ம ஃபஜ்ரு தொழுதமே, ஃபஜ்ரு வேண்டாங்க, இப்போ பள்ளிவாசல்ல வந்து 2 ரக்காத் நம்ம தொழுதோமே, அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டதா? அந்த தொழுகை என்னுடைய ரப்பு ஏற்றுக்கொண்டானா? நிச்சயமாக என்னுடைய தொழுகை அங்கீகரிக்கப்பட்ட தொழுகை என்பதில் எத்தனை பேருக்கு உறுதி இருக்கு? அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ருக்குவுக்கு போறோமே, அங்க சொல்லப்படக்கூடிய வார்த்தை சுப்ஹான் அல்லாஹ் ரப்பில் அலீம் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கே, இதில் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும்? அர்த்தம் தெரிந்தவர்களாக எத்தனை பேர் இதற்கு உயிரோட்டம் கொடுத்தோம்? இந்த அல்லாஹ் அக்பர்னு சொல்லி ருக்குவுக்கு போகிறோம், சுப்ஹான் அல்லாஹ் சுப்ஹான ரப்பில் அலீம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய உயிரோட்டம், மகத்தான என்னுடைய இறைவன் தூயவன். பூஜை செஞ்சிட்டோம், தொழுகைக்காக வந்து நின்றுட்டோம், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி தக்பீர் கட்டிட்டோம், சூறாவெல்லாம் ஓதி ருக்குவுக்கு போயிட்டோம். அட மற்றவங்க ஓதுற மாதிரி வெறும் மந்திரங்களாலோ இல்லை ஏதோ ஒரு சடங்காகவோ செய்யாமல், நான் செய்யக்கூடிய இந்த அமல், நான் செய்திருக்கக்கூடிய இந்த செயல் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, அல்லாஹ்விடத்திலே நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு விட்டது. எனக்கும் என்னுடைய ரப்புக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம், அவனை நான் புகழ்ந்தால் அந்த புகழ்ச்சிக்கு உண்டான வார்த்தையோட அர்த்தம் அவனுக்கு தெரியும். தெரியணுமா இல்லையா? தெரியணுமா இல்லையாங்க?
அட நம்ம போறோம், சமியல்லா ஒளிவன் ஹமிதான்னு சொல்லி இமாம் சொல்றாரு, ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்றோம். சொல்றோமா இல்லையா? அந்த ரப்பனா வலக்கல் ஹம்துக்கு எத்தனை பேர்த்துக்கு அர்த்தம் தெரியும்? அட இமாம் சமியல்லா ஒளிவன் ஹமிதா என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அவனை போற்றியவன் புகழ்ச்சியை ஏற்றுக்கொண்டான் என்று இமாம் சொன்னால், நாம் எங்கள் இறைவனே இரட்சகனே உனக்கே புகழளித்தும் ரப்பனா வலக்கல் ஹம்து. இதையும் தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுகை நடத்துகிறாங்க. நடத்தி கொண்டிருக்கும் பொழுது ஒருவர் தாமதமாக வந்து தொழுகை சேர்கிறார். தொழுகை முடிச்சோன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நான் ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொன்னவுடன் யார் ஹம்தன் கசீரன் தையிபன் வ முபாரக்கன் ஃபீ, இதை யார் சொன்னான்னு கேட்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், நான் தான் சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வார்த்தையை சுமப்பதற்காக வானவர்கள் போட்டி போட்டு கொண்டிருந்தார்கள். இந்த சொன்ன அந்த புகழ்ச்சியை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக வானவர்கள் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்னு சொன்னால், நம்முடைய தொழுகை, நம்மளுடைய அந்த இறையச்சம், நம்மளுடைய அந்த செயல்கள் எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான், எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான். இன்னைக்கு நான் மௌத்தானால கூட, அட ஈரான் இஸ்ரேல் ஒரு வாரில் மௌத்தானாலும் சரி, அல்ல பாலஸ்தீன் வாரில் மௌத்தானாலும் சரி, ஃப்ளைட்டில் ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தானாலும் சரி, இல்லை இயற்கையாகவே நான் மரணம் அடைந்தாலும் சரி, என்னுடைய உயிரை இந்த உலகத்தை விட்டு மலக்குகள் பறிக்கும் பொழுது என்னுடைய ரப்பு பொருந்தி கொண்ட ஒரு நல்ல மனிதனாக நான் இருக்கணும். என்னுடைய ரப்பு ஏற்றுக்கொண்ட ஒரு நல்ல ஆத்துமாவாக என்னுடைய ஆத்துமா இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட தொழுகை என்னுடைய தொழுகையாக இருக்க வேண்டும். நான் தொழுகிறோம், எத்தனை பேர்த்துக்கு இது இறுதியான தொழுகைன்னு தெரியல. இப்போ நம்ம பேசுகிறேன், இதுவே என்னுடைய இறுதி உரையாக இருக்கலாம், இதுவே என்னுடைய கடைசி தொழுகையாக இருக்கலாம். யாரும் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக யாராலும் சொல்ல முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம்தான் யாருடைய ரூஹை ரப்பு எப்பொழுது கைப்பற்றுகிறான் என்பது. அப்போ நம்முடைய தொழுகை அப்பேற்பட்ட ஒரு தொழுகையாக அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த வார்த்தை, அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த சொல் அர்த்தம் புரிந்ததாக, அவனுடைய அவனிடத்திலே தௌபா தேடியவர்களாக இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்கிறான், நான் செய்த அந்த உதுவின் காரணமாக அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய உயிரோட்டம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். தொழுகை தொழுகைன்னு சொல்கிறோம். நேற்று ஒரு சகோதரன் சொல்றார், நான் தாடி வச்சிருக்கிறேன், நான் தொழுகிறேன், இந்த தாடி வச்சதனுடைய காரணமாக நான் தொழுகிறேங்கிற காரணமாக எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க பாய்.
அது ஏன் இந்த ஜும்மா வரையில சொல்றதுக்குன்னு சொன்னா, நம்முடைய ஈமானுடைய தரம், நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இழந்து விட்டேன். என்னுடைய தகப்பன் இல்லை மௌத்து, என்னுடைய சகோதரன் மௌத்து, என்னுடைய தாய் மரணமடைந்து விட்டால், ஆனாலும் என்னுடைய ஈமான் இன்னும் மரணிக்கவில்லை. பாலஸ்தீனத்தில் ஒரு சின்ன குழந்தை சொன்ன வார்த்தை, பாலஸ்தீனத்தில் ஒரு சின்ன குழந்தை சொன்ன வார்த்தை, என்னுடன் விளையாடி கொண்டிருந்த எனது சகோதரன் மரணமடைந்து விட்டான், என்னுடைய தாய் மௌத்தாயிட்டாங்க, ஷஹீத் ஆயிட்டாங்க, என்னுடைய தந்தை ஷஹீத் ஆயிட்டாரு, எனக்கு வீடு இல்லை, ஒன்றுமே இல்லை, கையில் ஒரு பொம்மை மட்டும்தான் வச்சிருக்கு, ஆனாலும் என்னுடைய ஈமான் இன்னும் மரணிக்கவில்லை. அவ்வளவு பெரிய வார்த்தை. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைக்கு திருமணம் பார்க்கும் பொழுது ரெண்டு மாப்பிள்ளை வருது. இது நேற்று நடந்த சம்பவங்க. நேற்று கரும்பு கடையில் நடந்த சம்பவம். இதுக்கு நம்ம பாலஸ்தீனத்திலேயோ இஸ்ரேலுக்கோ ஈராக்குக்கோ போக வேண்டாம். கரும்பு கடையில் ரெண்டு மாப்பிள்ளை வருது. ஒரு மாப்பிள்ளை தாடி வச்சிருக்கான், தொழுகிறாரு, சொந்த வீடு இருக்கு, சொந்த வாகனம் இருக்கு, தாயினுடைய தாயை கூட இருந்தே பார்த்துக்கிறாரு, எந்தவித கடனும் இல்லை, மார்க்கத்தின் அடிப்படையிலே வாழ்க்கையை நடத்தக்கூடியவர். இன்னொரு மாப்பிள்ளை சொந்த வீடு இல்லை, தாடி இல்லை, தொழுகை இல்லை, அவர் எப்படி சம்பாதிக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது, ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணுடைய தகப்பனும் தாய் என்ன செய்கிறாங்க, ரெண்டு மாப்பிள்ளைய கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இவங்க யாரு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த தொழுகக்கூடிய, தாடி வைத்திருக்கக்கூடிய, சுண்ணா ஹராம் ஹலாலை பேணி வாழக்கூடிய அவருக்கு கொடுக்கல, ஐடி மாப்பிள்ளை தான் வேணும். ஏன் என்று சொன்னால் அவருடைய வேலைதான் உயர்ந்ததாக இருக்கிறது. அவன் தொழுகலைன்னா பரவாயில்ல, புள்ள போய் தொழுகை கற்றுக் கொடுத்துக்குவான். அவன் சிகரெட் குடிப்பான், பரவாயில்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் நிறுத்திக்குவார். அவர் எப்படி சம்பாதிக்கிறான்னு தெரியல, அது ஹலாலா ஹலாமா தெரியல, பரவாயில்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் மாறிடும். இப்படியாக தேர்வு செய்யக்கூடிய மக்களிடத்தை நம்ம எப்படி அந்த ஈமானுடைய உயிரோட்டத்தை பார்க்க முடியும் இல்லையா? அட, நம்ம வீட்டுக்கு வாழக்கூடிய ஒரு மருமகன், நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு மருமகள் எப்படியாக இருக்க வேண்டும் என்று நான் தேர்வு செய்ய வேண்டும். 20-30 ஆண்டு காலம் என்னுடைய மகனையோ மகளையோ நான் வளர்த்திட்டேன், திருமணம் செய்து கொடுக்கிறேன். போற இடத்துல மீதி இருக்கக்கூடிய ஆண்டுகள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாட்டினா 30 வருடமோ 40 வருடமோ 50 வருடமோ அந்த கணவனோடு சேர்ந்து வாழக்கூடிய என்னுடைய மகள் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல அடியாளாக மாறணுமா?
இல்ல தொழாம ஹராம் ஹலாலை பேணாம எந்தவித இஸ்லாமிய ஒழுக்க கட்டுப்பாடுகள் இல்லாமல் எப்படியோ வாழ்ந்துட்டு போட்டோம், உலகத்தினுடைய மோகம் ஐடி மாப்பிள்ளை என்ற ஒரு அந்தஸ்தையும் அந்த வரட்டு கௌரவத்தோடு வாழ்ந்து மூத்தாகிறது சிறப்பாக சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மணமகன் மணமகளை தேர்வு செய்யும் பொழுது 4 விஷயத்திற்காக தேர்வு செய்யப்படுகிறார். ஒன்று அவளுடைய செல்வத்திற்காக, மற்றொன்று அவளுடைய அழகுக்காக, பிறகு அவளுடைய பாரம்பரியத்திற்காக, இறுதியாக அவளுடைய நன்னடத்தைக்காக. நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது நன்னடத்தை உள்ள பெண்ணையே நீங்கள் தேர்வு செய்யுங்கள், அதன் மூலம் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இது மணமகனுக்கு. ஒரு மணமகளுக்கு ஒரு மாப்பிள்ளை தேடும் பொழுது அந்த புள்ள போய் நாளைக்கு உறங்கும் பொழுது ஃபஜ்ருடைய நேரம் வந்துவிட்டால் அவளை எழுப்பி தொழ வைக்கக்கூடிய ஒரு நல்ல மாப்பிள்ளையாக இருக்க வேண்டும். எனது மகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். என் மகள் வசிக்கக்கூடிய வீடு அல்லாஹ் ஒப்புக்கொண்ட, அல்லாஹ் அங்கீகரிக்கப்பட்ட ஹலாலான வீடாக இருக்க வேண்டும். அவள் மரணமடைந்தால் அவனுக்கு, அந்த மனைவிக்கு ஜனாசா தொழ வைக்கக்கூடிய ஒரு மருமகனாக, அவளை இறங்கி அடக்கம் செய்கின்ற அக்கீதா தெரிந்த ஒரு நல்ல மாப்பிள்ளையாக தேர்வு செய்ய வேண்டும். எத்தனை பேர் இப்படி தேர்வு செய்கிறோம்? சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும், நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும், தொழுகையானாலும் நோன்பானாலும் ஜகாத் ஆனாலும் ஹஜ் ஆனாலும் உம்ராவானாலும் இன்ன பிற எல்லா காரியங்களிலும், என்னுடைய மகளுக்கு திருமணமானாலும் சரி, வீட்டை கட்ட வேண்டும் என்றாலும் சரி, வாகனம் வாங்க வேண்டும் என்றாலும் சரி, எல்லா இடத்திலையும் என்னுடைய ஈமான் உயிர் உள்ளதாக, உயிரோட்டம் உள்ளதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஒப்புக்கொண்டதாக இருக்க வேண்டும். ஒருபோதும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ளாத, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாத, அல்லாஹ் விரும்பாத காரியத்தை எனக்கும் உங்களுக்கும் செய்யக்கூடிய தௌஃபீக்கிலிருந்து, செய்யக்கூடிய வாய்ப்பிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சாலிகான நல்ல முஸ்லீம்களாக வாழ்ந்து முஸ்லீம்களாகவே மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வகூலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வஅலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்முடைய செயல்கள் அனைத்திலுமே ஒரு உயிரோட்டம் உள்ளதாக இருக்க வேண்டும். நம்ம தொழுகிறோம், நம்ம இன்ன பிற அமல்களை செய்கிறோம். அது பட்டியல் விடுவதற்கு மிகப்பெரிய ஒரு பட்டியலாக இருந்தாலும் ஒரு சில அமல்கள் உயிரோட்டம் உள்ளதாக, அது என்னான்னு தெரிஞ்சு அது என்னான்னு விளங்கி நம்ம செய்யணும். ஒரு இடத்துல பார்த்தோம், ஒது தொட்டி இருக்கு, ஒருத்தர் ஒது செய்ய வராரு. குறை சொல்வதற்காகவோ அல்லது அவரை கேலி செய்வதற்காகவோ அல்லது அவருடைய தவறை சுட்டி காட்டுவதற்கோ சொல்லப்படக்கூடிய விஷயம் அல்ல. அந்த ஒருவர் மூலியமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும், என்னையும் உட்பட நம் அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய பாடம் நமக்கெல்லாம் அது ஒரு லெசன். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் முஃமின்கள். எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்ன, என்னுடைய தூதர் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரு, அல்லாஹ் எதை சொல்ல வர்றான் அப்படிங்கிறத விளங்கிக்கணும். வர்றாரு ஓ செய்யறதுக்கு, சட்டை பேண்டெல்லாம் எடுத்து விட்டாரு. காரணமே இல்லாமல் 3 மக்கு தண்ணி 4 மக்கு தண்ணி எடுத்து காலில் ஊத்துறாரு. அவர் உது செய்யக்கூடிய அந்த செயலை பார்க்கும் பொழுது இது குறை சொல்லுவதற்காக சொல்லப்படுவதல்ல. அல்லாஹ் அப்படி இருந்தால் நம்ம மன்னிக்கணும். எதற்காக சொல்லப்படுதுன்னு சொன்னால், நம்ம செய்யக்கூடிய அமல், அந்த அமலுக்குண்டான அந்த தாற்பயம், அமலுக்குண்டான அந்த அர்த்தம், அந்த உயிரோட்டம் அது நமக்கு தெரியல. அந்த தெரியாத காரணமாகத்தான் நம்ம ஏதோ தாண்டோண்டித்தனமாக ஒரு சடங்கை செய்வது போல கையை கழுவணும், வாய் கொப்பளிக்கணும், நாசுக்கு தண்ணி செலுத்தணும், முழங்கை வரைக்கும் கழுவணும், ஏதோ சடங்கை செய்கிறதை போல ஒரு சம்பிரதாயத்திற்காக தொலை வரக்கூடிய தொழுகையாளிகள் முன்னாடி ஒது செய்யணும், அது ஒரு சடங்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். அப்படியே ஒது செய்கிறத அந்த ஒது தட்டியில் தண்ணி விட்டு ஒது செய்கிறத பார்த்தா பக்கத்தில் நின்றுருக்கணும்னு நினைஞ்சிருவான். உள்ளே இருக்கிற அத்தனை தண்ணி மீனெல்லாம் வெளியே வந்துடும். அந்த மாதிரி செய்கிறது இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உதுவுடைய விஷயத்தில் சொல்லி காட்டுறாங்க. எத்தனை பேர் இப்போ நம்ம தொழு வந்திருப்போம் இல்லையா, இங்கே ஒது செஞ்சுருப்போம். எத்தனை பேர் இந்த மாதிரி ஒது செஞ்சோம்? அதை ஒது செய்யும் பொழுது இந்த ஒது அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தது. இதன் மூலியமாக அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிப்பான், இதன் மூலியமாக அல்லாஹ் என்னை பரிசுத்தப்படுத்துவான், இதை நான் செஞ்சுட்டு போய் தொழுதா என்னுடைய தொழுகை அங்கீகரிக்கப்படும், இதை செஞ்சுட்டு நான் போய் தொழுதா என்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு முஃமின், இறை நம்பிக்கை கொண்ட அடியான் உது செய்யும் பொழுது முகத்தை கழுவினால் அவன்கள் கண்கள் பார்த்து கொண்டிருந்த பாவத்தை எல்லாம் அது போக்கிவிடும். இறுதியாக வழியக்கூடிய அந்த நீர் அவனுடைய கண்ணில் இருக்கக்கூடிய பாவத்தை எல்லாம் போக்கிடும். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாரு.
அடுத்து என்ன சொல்றாங்க? அவர்கள் கைகள் கழுகும் பொழுது கைகள் பற்றி செய்திருந்த பாவங்கள் அனைத்தும் கைகளை கழுவிய தண்ணீருடன் அல்லது தண்ணீருடைய கடைசி துளியுடன் அவனுடைய பாவமெல்லாம் வெளியேறுகிறது. அவன் கால்கள் கழுவும் பொழுது கால்களால் செய்த பாவங்கள் எல்லாம் அந்த கால்களுடைய நீரோடு கடைசி துளியோடு வெளியேறுகிறது. இறுதியில் அவர் பாவங்களிலிருந்து தூய்மை அடைந்தவராக அந்த இடத்தை விட்டு செல்கிறார். நம்ம செய்கிறோம், மூஞ்சி கை காலெல்லாம் கழுவுறோம். அந்த உயிரோட்டம் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் அதுதான். ஆனால் நான் மூஞ்சி கழுவுறேன், இதன் மூலியமாக எனது பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவானா? யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு சொல்லியிருப்போம் என்னைக்கா ஒரு நாள். ஆனால் 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் நமக்கெல்லாம் கடந்துருச்சு. இத்தனை வருஷம் உது செஞ்சோம். ஒரு உதுவில் நான் முகத்தை கழுவும் போது யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிச்சிரு. கைகளை கழுவும் போது யா அல்லாஹ் எனது பாவத்தை மன்னிச்சிரு. கால்களை கழுவும் பொழுது யா அல்லாஹ் கால்களால் செய்த நான் செய்த மிகப்பெரிய பாவம், இந்தந்த இடத்துக்கு நான் செஞ்சேன், இந்தந்த இடத்துக்கு நான் போனேன், இந்தந்த வியாபாரத்தை நான் செய்தேன், பாவம் யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, இந்த நீரோடு என்னோட பாவத்தை நீ போக்கிவிடுன்னு சொல்லி அந்த உயிரோட்டமுள்ள ஒரு உதுவை அவள் செஞ்சிருப்போமா? இனிமேல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். தண்ணீரை வீண்வடிப்பதோ ஏதோ சடங்குக்காக மூஞ்சி கைகால் கழுவுவதோ இல்லாமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும், நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும், நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் அல்லாஹ் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட நல்ல அமலாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அகீமுஸ் ஸலாஹ்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.